உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை தனிப்பட்டதாக வைத்திருங்கள். உங்கள் மகிழ்ச்சியான திருமணத்தை சமூக ஊடகங்களில் விளம்பரப்படுத்தாதீர்கள். உங்கள் குழந்தைகளின் சாதனைகளை சமூக ஊடகங்களில் விளம்பரப்படுத்தாதீர்கள். உங்கள் விலையுயர்ந்த பொருட்களை சமூக ஊடகங்களில் விளம்பரப்படுத்தாதீர்கள். உண்மை என்னவென்றால், எல்லோரும் உங்களுக்காக மகிழ்ச்சியாக இருக்கப் போவதில்லை. உங்களுக்கு கிடைக்கும் நல்ல கருத்துகளில் பெரும்பாலானவை போலியானவை. உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தினரின் மீதும் தீய பார்வையை மட்டுமே நீங்கள் ஈர்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பொறாமை கொண்டவர்களை நீங்கள் ஈர்க்கிறீர்கள். உங்கள் படங்களை யார் சேமித்து உங்கள் புதுப்பிப்புகளை சரிபார்க்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இதை உண்மையில் நிறுத்த வேண்டும், ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கை, குடும்பம், திருமணம் மற்றும் வாழ்க்கையை அழிக்கக்கூடும். சமூக ஊடகங்கள் பிசாசுகளின் கண்கள், காதுகள் மற்றும் வாய். பிசாசுகளின் வலையில் விழாதீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை தனிப்பட்டதாகவே இருக்கட்டும்.